இரண்டாம் வகைக்கெழு சோதனையை பயன்படுத்தி இடஞ்சார்ந்த அறுதி மதிப்புகளை காண்க. ஸோ நமக்கு என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of x is equal to x log x. Okay, so நம்ம கணக்கை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எப்படி வந்து இரண்டாம் வகைக்கெழு சோதனையை பயன்படுத்தி இடஞ்சார்ந்த அறுதி மதிப்புகளை காணலாம்னு பார்க்கலாம். ஸோ அந்த வழிமுறைகள் தான் இங்கே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து கொடுத்துருக்கிற எஃப் ஆஃப் எக்ஸுக்கு f dash of x, f double dash of x கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் f dash of x is equal to zero அப்படின்னு சொல்லி அந்த சமன்பாட்டுக்கு தீர்வுகளான நிலையெண்களை வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிலையெண்கள்லையும் என்னது f double dash of x மதிப்பை வந்து கண்டுபிடிச்சு அதனுடைய குறியை வந்து குறிச்சுக்கொள்ளணும். ஓகே, ஸோ குறிப்பிட்ட புள்ளியில் எஃப் டபுள் டேஷ் ஆஃப் எக்ஸின் குறி வந்து மிகை எனில் அந்த புள்ளியில் இடஞ்சார்ந்த சிறுமம் கிடைக்கும். குறிப்பிட்ட புள்ளியில் எஃப் டபுள் டேஷ் ஆஃப் எக்ஸின் குறி வந்து குறை எனில் அந்த புள்ளியில் இடஞ்சார்ந்த பெருமம் கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து f of x is equal to x log x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So f dash of x அப்படிங்கிறது என்னது, இங்கே பெருக்கல் இருக்குது, அதனால பெருக்கல் விதியை பயன்படுத்தணும். ஸோ எக்ஸை வச்சுக்கிட்டு லாக் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்னது நமக்கு ஒன்று பை எக்ஸ் பிளஸ் லாக் எக்ஸை வச்சுக்கிட்டு நம்ம எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்னது நமக்கு ஒன்று. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸ் எக்ஸ் கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைக்குங்க, லாக் எக்ஸ் பிளஸ் ஒன்று அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய f dash of x. Okay, so நம்ம வந்து என்னது f dash of x is equal to zero அப்படின்னு எடுத்து அந்த சமன்பாடை நம்ம வந்து தீர்க்கலாம். ஸோ தீர்க்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து லாக் எக்ஸ் பிளஸ் ஒன்று is equal to zero, which implies log x is equal to minus ஒன்று. ஸோ லாகை வந்து ரிமூவ் பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஈனுடைய அடுக்குக்கு உயர்த்தணும். ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைக்கும் வந்து இ லாக் எக்ஸ் அப்படிங்கிறது என்னது எக்ஸ். ஓகே, ஸ்டெப்ஸ் எழுதிட்டே எழுதலாம். ஸோ இங்கே வந்து என்னது இ மைனஸ் ஒன்று. ஸோ இது வந்து என்னது x is equal to e power minus ஒன்றுங்கிறது என்னது ஒன்று பை. ஓகே, ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிறது என்னது ஒரே ஒரு புள்ளி தான் கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னது நம்ம எஃப் டபுள் டேஷ் ஆஃப் எக்ஸ்னுடைய வேல்யூ கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து f double dash of x கண்டுபிடிக்கலாம். So f double dash of எக்ஸ்ங்கிறது என்னது இங்கே எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னுடைய அடுத்த derivative. So log x differentiate பண்ணது நமக்கு ஒன்று பை எக்ஸ் பிளஸ் ஒன்றுங்கிறது மாறிலி, அதனால பூஜ்ஜியம். ஸோ நமக்கு என்னது f double dash of x வந்து கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து எக்ஸ் is equal to ஒன்று பை இ அப்படிங்கிறத வந்து இதை சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு எஃப் டபுள் டேஷ் ஆஃப் ஒன்று பை இ அப்படிங்கிறது என்னது ஒன்று டிவைடட் பை ஒன்று by okay, so this is equal to e. So e power ஒன்று அப்படிங்கிறது என்னது நமக்கு ஒரு பாசிட்டிவ். ஓகே, ஸோ இது வந்து மிகை அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து எக்ஸ் is equal to ஒன்று பை இயில் நமக்கு இடஞ்சார்ந்த சிறுமம் கிடைக்குது.
ஓகே, இடஞ்சார்ந்த சிறுமம் கிடைக்குது. ஓகே, ஸோ அந்த வேல்யூ நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ அந்த வேல்யூ கண்டுபிடிக்க என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து எஃப் ஆஃப் ஒன்று பை இ, அதாவது ஒன்று பை இ வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்ல சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ இங்கே என்ன கிடைக்குது நமக்கு? இங்கே ஒன்று பை இ பெருக்கல் லாக் ஆஃப் ஒன்று பை இ. ஓகே, ஸோ வந்து இதை எப்படி சிம்பிளை பண்ண முடியுமா? ஒன்று பை இ பெருக்கல் லாக் ஆஃப் ஒன்று பை இங்கிறது எப்படிலாம் இ பவர் மைனஸ் ஒன்று அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, லாகும் ஈயும் ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறு, அதாவது இன்வர்ஸ் டு ஈச் அதர். அது வந்து என்னது? லாகுனுடைய நேர்மாறு தான் வந்து இ. ஸோ அதனால என்னது இது ஒன்று பை இ பெருக்கல் இங்கே வந்து என்னது நமக்கு அடுக்கு விதி பயன்படுத்தும் போது என்னது இது மைனஸ் சொல்லி வந்துடும். ஸோ இங்கே வந்து என்னது லாக் ஆஃப் இ. ஸோ இது வந்து என்னது ஒன்று அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் ஒன்று by e. So f of ஒன்று பை இ அப்படிங்கிறது என்னது மைனஸ் ஒன்று பை இ. ஸோ நமக்கு எக்ஸ் is equal to ஒன்று பை இ இடஞ்சார்ந்த சிறுமம் கிடைக்குது. அதனோட மதிப்பு வந்து என்னது மைனஸ் ஒன்று பை இ. ஓகே, ஸோ நமக்கு என்னது இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.